தேடுகளே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு அதை பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், பிறப்பு birth சர்டிஃபிகேட்டுடைய நம்பரு, பிறப்பு சான்றிதழோட என்ன இங்கே கொடுக்கணும், குழந்தையோட பேர், அது பாலினம் ஆண் பெண் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும், பிறந்த தேதி, அப்பா பேர், அம்மா பேர் கொடுத்து இந்த கேப்ஷாவை வந்து இங்கே நம்ம டைப் பண்ணி நம்ம தேடுகன்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு அந்த சான்றிதழோட இது நமக்கு காட்டும். அதை நம்ம பார்த்துக்கலாம், பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். அடுத்து இறப்பு சான்றிதழ், நமக்கு தெரிஞ்சவங்க இறந்துருந்தாங்கனாக்கா நம்ம உறவினர்கள் யாராவது அப்படி இருந்தாக்கா அவங்களோட சான்றிதழ்களையும் நம்ம வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அதை வந்து நம்ம இதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீட்டு நிதியங்கள். சீட்டு நிதியங்கள்ங்கிறது என்னென்னா இந்த சீட்டு கம்பெனி நடத்துகிறாங்க இல்லைங்களா, சிட்பண்ட்ஸ் கம்பெனி, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இங்கே பார்த்துடலாம். பாருங்கள், இதில் வந்து தெரிவு செய்க, அதே மாதிரி தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா மாதிரி களங்கள் மாதிரியே இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவணத்தின் நிலை. ஆவணத்தின் நிலைங்கிறது என்னென்னா நம்ம அப்ளிகேஷன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நம்மளோட விண்ணப்பம் வந்து இப்போ எந்த நிலைமையில் இருக்குது, என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த களம். இது பாருங்கள், தற்காலிக ஆவண எண். நம்ம அப்ளிகேஷன் போட்டிருக்க அந்த தற்காலிக ஆவண எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண் வந்து நம்ம இங்கே என்ட்ரி பண்ணி தேடுகன்னு கொடுத்தோம்னாக்கா, உதாரணத்துக்கு நான் ஒரு ஒன்றுன்னு கொடுக்குறேன் பாருங்கள். ஒன்றுன்னு கொடுத்தா தேடுகன்னு கொடுக்குறேன், இல்லை தவறுன்னு வருது. நம்பர் வந்து அந்த அப்ளிகேஷனில் இருக்கும், அந்த நம்பர் தான் கொடுக்கணும். அப்புறம் நிலுவை எண் பெண்டிங்னு கொடுத்துருப்பாங்க, அந்த எண் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், சார் பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு கொடுத்துட்டு நான் கரூர்னு கொடுக்குறேன். அப்புறம் ஆவண எண், ஆவண எண் வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணும், எந்த எண்ணோ அந்த எண்ணு கொடுக்கணும். நான் ரெண்டுன்னு கொடுத்து பார்க்குறேன் என்ன வருதுன்னு. தேடுகன்னு கொடுக்குறேன், காட்டுது பார்த்தீங்களா, ரெண்டாவது ஆவணம் காட்டுது பாருங்கள். ஆவணம் தாக்கல் செய்யப்பட்டது, அதோடைய நிலவரம் என்னங்கிறது இங்கே தெளிவாக கொடுக்குது. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஆவணத்தோடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கைகள், சர்க்குலர்ஸுங்க. சர்க்குலர்ஸுங்கிறது என்னென்னாக்கா பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் தட்கல் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னு இருக்கு பாருங்கள். இது அது வந்த பாருங்க பதிவிறக்குக ஒரு பிடிஎஃப் ஃபைல் கொடுத்துருக்காங்க. அரசாணை நாள் கடித எண் இருபத்தி ஒம்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷனுக்கும் அவங்க கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பதிவு தொடர்பான பொது தகவல்கள், இதை பற்றின சுற்றறிக்கைகளில் சர்க்குலர்ஸ்னு சொல்லுவோம், கவர்மெண்ட் ஜிஓஸ். அதை வந்து நம்ம இப்படி பதிவிறக்கம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா valikattimathippu. valikattimathippu பார்த்தீங்கன்னா வழிகாட்டி தேடல் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அப்படின்னு ஒரு valikattimathippu பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு புள்ளி பத்தொம்பது லட்சம் தெருக்கள், நாலு புள்ளி நாற்பத்தாறு பில்லியன் புலையன்கள்னு சொல்லி அதில் விவரமாக அதை கொடுத்துருக்காங்க. தொடக்க நாள் முடிவு நாள் வந்து நாலாவது வரைக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து கிராம வாரியாகன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். மண்டலத்தை தேர்வு செய்யணும். நான் கோயம்புத்தூர்னு தேர்ந்தெடுக்கிறேன். சார் பதிவாளர் அலுவலகம் வந்து நான் வந்து தென் கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்கேன். கிராமம் வந்து குனியமுத்தூர்னு கொடுக்குறேன். இப்போ நான் தேடுகன்னு கொடுக்குறேன் பாருங்கள், வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ பிபிசி நகரங்கிறதுல வந்து பாருங்கள் ஆயிரம் சதுரடி valikattimathippu வந்து சதுரடிக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பொதுப்பணித்துறை விலை விகிதத்திற்கு இங்கே சொடுக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்படி உங்கள் கிராமத்தில் வந்து நீங்கள் வசிக்கிற கிராம பகுதியில் வந்து ஒரு சதுரடிக்கு எவ்வளோங்கிறத வந்து இந்த valikattimathippu மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே வந்து பொதுப்பணித்துறை விலை விகிதத்திற்கு இங்கே சொடுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து இது கேட்டிருக்க களங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்து நீங்கள் அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வழிகாட்டி மதிப்பிலேயே வந்து இன்னொன்று கொடுத்துருந்தது என்னென்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலுங்கிறதுல வந்து மண்டலத்தை வந்து நான் கோயம்புத்தூர்னு செலக்ட் பண்ணிவிட்டு இது வந்து தென் கோயம்புத்தூர்னு கொடுக்குறேன். கிராமத்தை வந்து நான் பேரூர்னு கொடுக்குறேன். இப்போ நான் தேடுகன்னு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் வந்திருக்குது நானூற்றி ஐம்பது ரூபா சதுரடிக்கு. இப்படி ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தெருகளுக்கு வந்து எவ்வளோ சதுரடின்னு சொல்லி இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. valikattimathippu மெட்ரிக்லேயும் நிலத்தின் வகைப்பாடு குடியிருப்பு பகுதி இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் பற்றி இந்த பொதுப்பணித்துறையை பற்றி நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அது பக்கத்தில் இன்னொன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா அதையும் இப்போ நம்ம அதை பார்த்துடலாம். கோயம்புத்தூர் தென் கோயம்புத்தூரில் நான் குனிமுத்தூர்னு கொடுத்துருந்தேன். அதே மறுபடியும் கொடுத்து இப்போ நம்ம தேடுகன்னு கொடுப்போம். ஆ இது வந்திருக்கு இல்லைங்களா? இதில் வந்து முடிவு நாள் ஒரு ஊரை செலக்ட் பண்ணுவோம். பிபிசி நகரே நம்ம செலக்ட் பண்ணுறோம். பாருங்கள் அதில் வந்திருக்குது. இங்கே மதிப்பை கணக்கிட இங்கே சொடுக்குக, மதிப்பை கணக்கிட இங்கே சொடுக்குக.
வந்துச்சு பார்த்தீங்களா? இணையவழி கட்டண கணிப்பான். இது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது வந்து நமக்கு கொடுத்துரும். பாருங்கள், பிபிசி நகர் நிலக்குடியிருப்பு வகம், valikattimathippu ஆயிரம் ரூபா சதுரடிக்கு. இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இதுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற விவரங்களை வந்து நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வரைதளம். வரைதளங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பத்திரப்பதிவுத்துறையுடைய இணையதள பக்கம் இருக்கு இல்லைங்களா, நம்ம இது வரைக்கும் பார்த்த மொத்த விவரங்களும் இந்த ஒரு பக்கத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், வரைதளம் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு தொடர்புக்குன்னு கொடுக்குறோம் பாருங்கள். வந்துருச்சு பார்த்தீங்களா? வந்துருச்சு. இப்போ முன் பக்கத்துக்கு நம்ம வருவோம். வரைதளத்திலே வந்துட்டு பாருங்கள், பயனர் பதிவு செய்தல் வந்துருச்சு பார்த்தீங்களா? யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இது கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வரைதளங்கிற ஒரு பக்க பக்கத்துக்கு வந்துட்டு நாம் நமக்கு வேணுங்கிற அனைத்து தகவல்களையும் நாம் இதிலிருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடவுச்சொல் மறந்து விலங்கு சான்று, விலங்கு சான்று, உள்நுழைவு பாருங்கள், ஆவண எழுத்தர் தேடுதல் கொடுக்குறோம் பாருங்கள், ஆவண எழுத்தர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஒரு பக்கத்துலேயே நமக்கு எல்லா விவரங்களும் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது உதவி. உதவிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பயனர் கையேடு, அதாவது யூசர் கைடு. ஒரு ஃபார்மை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது, ஒரு அப்ளிகேஷன் எப்படி நம்ம அப்ளை பண்ணணுங்கிறத பற்றி இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ death certificate, death certificate வந்து பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் birth சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு பாருங்கள். birth சர்டிஃபிகேட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். Citizen portal user manual, user manual birth certificate நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எவ்வளோ பணம் கட்டணும், எந்த நடைமுறை, என்னென்ன ஆவணங்கள் தாக்கல் பண்ணணுங்கிறத பற்றி இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இணையதள பக்கத்தை எப்படி விண்ணப்பிக்கணுங்கிறத இந்த பிடிஎஃப் ஃபைல தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி என்பதை சொடுக்கவும். எப்படி என்பதை சொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆவணங்களை பதிவு செய்தல் எப்படி, திருமணங்களை பதிவு செய்வது எப்படி, பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு செய்வது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அவங்க ப்ளஸ் குறி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணால் வந்துருச்சு பார்த்தீங்களா. வில்லங்க சான்று, முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் தயாரித்தல், தாக்கல், தேவையான ஆய்வுகள், நகல்கள், உயில் சிறப்பையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றா அதை பற்றி தெளிவாக விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இன்னொன்று பார்த்தீங்களா, பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு செய்தல், அது பாருங்கள்.
கட்டணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எவ்வளோன்னு. இதுலேயும் நம்ம அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இணைய முகப்பு பயன்பாட்டு சேவைகள் பாருங்கள். இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா பொதுமக்கள் பயன்பாட்டு படிவங்கள் இருக்குங்க. ஃபார்ம்ஸு, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபார்ம்ஸு பாருங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா ஆவணங்களில் பாருங்கள். பிடிஎஃப் ஃபைலாகவும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் இருக்குது. இதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து வேர்டு ஃபைலாக நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவும் நம்ம இதற்கு முன்பு பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்த காணொலியில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனை அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை கணிப்பு பொறி, இது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் பாருங்கள். தனி வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு வகைப்பாடு, நம்ம செலக்ட் பண்ணுற அந்த இதுக்கேற்ற மாதிரி இது மாறிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீர்வை மற்றும் கட்டணம். தீர்வை மற்றும் கட்டணம் தீர்வை மற்றும் கட்டணம் பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் அப்படிங்கிறத நம்ம இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனைத்தையும் விரிவாக்குங்கன்னு கொடுத்துருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணாலே எல்லாமே விரிவாயிடும் பாருங்கள். ஆவணத்தின் தன்மை, கிரயம், முத்திரை தீர்வை ஏழு சதவீதம் சந்தை மதிப்பிற்கு, இரண்டு சதவீதம் சந்தை மதிப்பிற்கு பதிவு கட்டணம், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த பேஜையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு புல எண்ணிற்கான வில்லங்க சான்று பெறுவதற்கான கட்டணம் இது எவ்வளோன்னு பார்த்துடலாம். இந்த பாருங்க, விண்ணப்ப கட்டணம் ஒரு ரூபா, தேர்வு கட்டணம் முதல் வருடத்திற்கு முப்பது ரூபா, அடுத்து வரும் ஒவ்வொரு வருடத்திற்கும் பத்து ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. கணினி கட்டணம் இரநூறுவா. இந்த மாதிரி இதை பற்றி பார்த்துக்கலாம். சான்றிட்ட நகலுக்கான கட்டணம் கட்டணம் பாருங்கள், சர்டிஃபை பண்ணது இது அதே மாதிரி தான். ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு விதமான ஆவணங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டணங்கள் எவ்வளோன்னு சொல்லி நம்ம அதை பார்த்துக்கலாம் பாருங்கள். இதில் வந்து பிறப்பு மற்றும் இறப்பு பதிவிற்கான கட்டணம் பாருங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த விவரங்களையும் நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது மேலும் மேலுங்கிறது என்னென்னாக்கா டேஷ்போர்டுங்க. அதாவது கூட்டு நிறுவன பதிவு துரித பார்வை பலகை அப்படிங்கிறது என்னென்னாக்கா இந்த சங்கம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பற்றின விவரங்கள் பாருங்கள். செங்கல்பட்டு மண்டலம், மாவட்டம் செங்கல்பட்டு, பெறப்பட்ட விண்ணப்பங்கள் நூற்றி பதினஞ்சு. அது எப்போ எவ்வளோ சால்வ் பண்ணியிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்டது எவ்வளவு, எண்பத்தோரு அப்ளிகேஷன்ஸ் அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த விவரங்களை பார்த்துடலாம். அப்ளை பண்ணதுக்குள்ளே பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாள் அது இந்த ப்ராசஸிங் நடந்து முடிஞ்சிருக்குங்கிறது இங்கே விவரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த விவரங்களும் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்க பதிவு, இது கூட்டு நிறுவன பதிவு துரித பார்வை, இது சங்க பதிவு துரித பார்வை பலகை, இது டேஷ்போர்டுன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட பாருங்க, திருமண வடிப்பு பலகை, இந்து திருமண வடிப்பு பலகை. அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெறப்பட்ட ராமநாதபுரத்தில் முப்பத்தெட்டு விண்ணப்பங்கள் பெற்றிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்டது முப்பத்தஞ்சு. எத்தனை நாளுக்குள்ளே ப்ராசஸ் ஆயிருக்குன்னு காட்டியிருக்காங்க பாருங்கள், முப்பது நாள் ஆறு மணி நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதைப்படி நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒரு விண்ணப்பம் வந்து எத்தனை நாளில் ப்ராசஸிங் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண வடிப்பு பலகையிலே வந்து தமிழ்நாடு திருமண படிவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, படி ஒன்று இருக்குது, அதையும் நம்ம இப்படி மாதிரி பார்த்துக்கலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா அதுலேயே வில்லங்க சான்று துரித பார்வை பலகை பாருங்கள். வில்லங்க சான்று வந்து அது கூட டேஷ்போர்டு பாருங்கள். பாருங்கள், கடலூரில் பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பது விண்ணப்பங்கள் வாங்கியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இருபத்தி ஏழு. இது எத்தனை நாள், ரெண்டு நாள் ஒரு நாளுன்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. வில்லங்க சான்று வழங்குவதற்கு அதிகபட்சமாக எடுத்துக்கொண்ட நேரம், குறைந்தபட்ச நேரம், இப்படி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்வைகளின் விவரம், குடிமக்கள் சாசனங்க. குடிமக்கள் சாசனம் வந்து என்ன சொல்லியிருக்குங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள், இந்த பத்திரப்பதிவுத்துறையில் என்னென்ன பணிகள் சேவைகளை வந்து பொதுமக்களுக்கு வழங்குறாங்கன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இது படி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேஷ்போர்டு, நிலங்கள் வந்து எவ்வளோ பதிவு பண்ணியிருக்காங்க ஒட்டுமொத்தமாக பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் பாருங்கள். ராமநாதபுரம், கடலூர், இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு எத்தனை விண்ணப்பங்கள் சொல்லி அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது பாருங்கள். அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு போயிடும். இங்கே செலக்ட் பண்ணோம்னா அடுத்த மாவட்டத்துக்கு போயிடும். பாரு, கோயம்புத்தூர் வந்துருச்சு பாருங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணுன்னு கொடுக்குற பாருங்க, மூணாம் நம்பர்னு கொடுத்தோம்னா அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு. ஸோ உங்கள் மாவட்டம் வர்ற வரைக்கும் இங்கே மேலே இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது வந்துடும். நேரில் என்னோடய காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய காணொலி வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இது வந்து உங்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து முகப்பக்கம் போயிடுவோம். என்னோடய காணொலி வந்து முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் இது தொடர்பான வேறொரு விவரத்தை வந்து நம்ம பார்க்கலாம்.